அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. சரவண ஜோதி நமோ நம.
எல்லா இன்புற்று வாழ்க.
எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பைசல் தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா வாரத்தில் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் உங்களுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் தேவைப்படுந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீக்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் ஆசனாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மாறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதாங்க.
காப்பான கருவ புகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், உப்பான குணர் பிரம்மசித்தர், முக்கியமாய மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்க பஞ்சலியார், குருமேடைக்காடு சண்டிகேசர், வாப்பான வாரத்திற்கு ஆதியான வாசமணி கமலமுனி காப்பதாங்க.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷினமாய் என்றோது அஷ்ட சித்திதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மாசியமான்றோது அச சித்தனைவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய விடமிவார் அப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னிட்டு மேல செல்ல யாருக்கும் தடையில அரசு என்பார்.
அகத்தியர் தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம்
அகத்தியர் தான் மிக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மளாம் ஆனியாச்சு.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கணபதி ஐயா இஎன்டி காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில். அவங்க வீடு இருக்கிறது தச்சநல்லூர்ல. மற்றும் உயர்திரு லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள், புஷ்பம் அம்மா குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பரம் அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள், சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள், ரவிச்சந்திரன் வள்ளிமயில் மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள், சித்ராமா மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கணபதி ஐயா என்டி காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில். அவங்க வீடு இருக்கு தச்சநல்லூர்ல. மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், புஷ்பம் அம்மா குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள், சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள், ரவிச்சந்திரன் வள்ளிமையில் மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள், சித்ராமா மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை பொறுத்து ஆசி கொடுத்து இந்த இடத்துல ஹைக்ரோட் ஹாஸ்பிட்டல் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்ப நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க.
இதான்.
ஐயா
ஆமாம், சாப்பிட போறீங்களா? வெளியவங்க எடுத்தாரேன் பிளேட்டு.
ஐயா ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க?
ஆ சரி, சாப்பிட
யாரை சேர்த்துருக்கீங்க? ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்களா? யாரை சேர்த்துருக்கீங்க ஆஸ்பத்திரியில? எந்த ஊரு? தினமும் உண்டு என்ன? பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க சரியா? தினமும் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை சனிக்கிழமை வர திங்கள் டு சனி வாரத்தில் ஆறு நாள் உண்டு.
அக்கா உள்ள தள்ளி நில்லுங்க.
சாப்பிட்டோம் தரேன். கொடுத்துட்டு வாங்க தரேன். சூடாக இருக்கு, கீழே போடுறீங்க. ஒரு பிளேட் தாங்க. வாங்க வாங்க.
அம்மா இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர்லேருந்து கொடுக்குறாங்க. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. வருஷம் பதினோரு வருஷமா நடக்கு தினமும் நடக்கிற அன்னதானம். கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட போறீங்களா? சரி வாங்க தரேன்.
Agathiyar sanmaraga sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி கிளை சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் இபி கேத்தால இருக்கு.
வாங்க.
அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கணபதி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில், அவங்க வீடு இருக்கு தச்சநல்லூர்ல. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சதானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல. மற்ற லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், புஷ்பம் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், உயர் திரு மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள், ரவிச்சந்திரன் வள்ளிமையில் மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள்,
சாப்பிட போறீங்களா? சாப்பிட வெளியே வாங்க தரேன்.
சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள், சித்ராமா அவர்கள் மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள்.
வெளியே வாங்க. இருங்க வரேன்.
இங்கே நிற்கக்கூடாதுக்கா, கொஞ்சம் தள்ளி போய் நில்லுங்க.
நீ அன்னதான உபயதார அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி மூதி இருக்கிற மறக்கா கொடுக்குறோமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. கடந்த பதினோரு வருஷமா நடக்க தினமும். ஓம் அகத்தீசாய நமः.
அம்மா ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் சொல்லுங்க, கொடுங்க. தண்ணி குடிங்க. தண்ணி எவ்வளவு நாளும் கொடுங்க. மூலிகை தண்ணி இருக்கு, வாங்கிட்டு போங்க நோயாளிக்கு. வெள்ளைப்பூடு சீரகம் இஞ்சி மிளகு திப்பி அந்த சட்னி வாங்கிட்டு போங்க. ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தரா வாங்கம்மா, இடது கை பக்கமா அவரவருக்கு இடது கை பக்கமா ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தரா வாங்க.